இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற கதை கட்டாயம் உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதை அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கிற அந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். பணக்காரனான அவன் சரியான கஞ்சன். எனவே குறைவான சம்பளம் கொடுத்து முட்டாளான ஒருவனை வேலைக்காரனாக வைத்திருந்தான் வணிகன். ஒரு நாள் அவனை அழைத்து, நம் வண்டியை எடுத்துக்கொண்டு பனங்காட்டுக்கு போ. அங்கே பலர் பனைமரங்களை வெட்டி வண்டியில் ஏற்றி கொண்டு இருப்பர். அதே போல் நீயும் மரங்களை வெட்டி கொண்டு வா என்றான் அவன். அவர் சொன்னபடியே வேலைக்காரனும் வண்டியை ஓட்டி கொண்டு சென்றான். அங்கே சிலர் மரங்களை வெட்டி வீழ்த்தி கொண்டு இருந்தனர். சிலர் கீழே கிடக்கும் மரங்களை முயற்சி செய்து வண்டியில் தூக்கி போட்டு கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் வேலைக்காரனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. என்ன இவர்கள் எல்லாரும் முட்டாள்களாக இருக்கின்றனர். மரம் வெட்டும் போதே அதற்கு கீழே வண்டியை வைத்தால் மரம் அதில் சரியாக விழுமே. வீணாக ஒரு முறை தரையில் கிடக்கும் மரத்தை வண்டியில் ஏற்ற வேண்டாமே என்று நினைத்தான். என் திட்டத்தை இவர்கள் கண் முன்னாலேயே செய்து காட்டி நான் எத்தகைய அறிவாளி என்பதை புரிய வைப்பேன் என்று எண்ணிக்கொண்டு தான் வெட்ட வேண்டிய பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்தான். கோடாரியால் அவன் பனை மரத்தின் அடிப்பகுதியை பாதி அளவு வெட்டி முடித்தான். பிறகு அந்த மரம் விழக்கூடிய இடத்திற்கு நேராக மாட்டுடன் வண்டியை நிறுத்தினான். மரம் வெட்டி கொண்டிருந்த மற்றவர்கள், இவன் ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக வேலை செய்கிறான் என்று நினைத்தனர். சிறிது நேரத்தில் அந்த மரம் சடசடவென்று சத்தத்துடன் வண்டியின் மீது வேகமாக விழுந்தது. அவ்வளவுதான், வண்டி தூள் தூளானது. கால் உடைந்து குற்றுயிரும் குலை உயிருமாக மாடு துடித்து கொண்டிருந்தது. இதை கண்டு அவன் திகைத்து விட்டான். தன் திட்டத்தில் என்ன குறை என்று அவனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. என் திட்டம் நல்ல திட்டம்தான், வண்டிக்கு தான் வலிமை இல்லாமல் போய்விட்டது என்ற முடிவுடன் வீடு திரும்பினான் அவன். நடந்ததை அறிந்த வணிகன், முட்டாளாக இருக்கிறாயே, இப்படி செய்யலாமா என்று வேலைக்காரனை திட்டினான். சில நாட்கள் சென்றன. திடீரென்று அந்த ஊரில் மண்ணெண்ணெய் பஞ்சம் வந்துவிட்டது. தன்னிடம் இருக்கும் 25 பீப்பாய் எண்ணெயை பதுக்கி வைத்தால் நிறைய லாபம் கிடைக்கும் என்று நினைத்தான் வணிகன். உடனே வேலைக்காரனை அழைத்து, கடையில் இருக்கும் மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் இன்று இரவு நம் தோட்டத்தில் பள்ளம் தோண்டி புதைத்து விடு, யாருக்கும் தெரியக்கூடாது என்றான் வணிகன். வணிகன் சொன்னபடியே நள்ளிரவில் பெரிய பள்ளம் தோண்டினான் வேலைக்காரன். ஒவ்வொரு பீப்பாயாக உருட்டி சென்று அதிலுள்ள எண்ணெயை பள்ளத்தில் ஊற்றினான். இப்படியே எல்லா பீப்பாய்களிலும் உள்ள எண்ணெயை ஊற்றி முடித்தான். இப்போது அந்த வேலைக்காரன் உள்ளத்தில், இந்த காலி பீப்பாய்களை என்ன செய்வது, இது குறித்து முதலாளி ஒன்றுமே சொல்லவில்லையே என்ற சிந்தனை எழுந்தது. சரி, அவரையே கேட்டு விடுவோம் என்ற எண்ணத்தில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த வணிகனை எழுப்பினான். ஐயா, நீங்கள் சொன்னபடியே மண்ணெண்ணெயை பள்ளம் தோண்டி புதைத்து விட்டேன். ஆனால் இந்த காலி பீப்பாய்களை என்ன செய்வது என்று கேட்டான். வணிகனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை புலப்படத் தொடங்கியது. ஐயோ, மண்ணெண்ணெய் எல்லாம் போச்சே என்று அலறிய வணிகன் அன்றே அவனை வேலையிலிருந்து நீக்கினான். பட்டு திருந்திய வணிகன் தனது கஞ்சத்தனத்தை அன்றோடு விட்டுவிட்டான். நிறைய பேர் இப்படிதாங்க, ரொம்ப கஞ்சத்தனமா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிடுறாங்க. பிறகு எல்லாம் போச்சேன்னு கதறாங்க. சில விஷயங்களை இப்படி பட்டு தாங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.